இந்தியாவிலே ஆக்ரா நகரிலே யமுனை நதிக்கரையிலே முகலாய பேரரசர் ஷாஜகானால் கட்டப்பட்ட தாஜ்மஹாலை நம்ம அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் உலக அதிசயங்களில் ஒன்றான இந்த தாஜ்மஹாலை குறித்து பலரும் அறியாத 10 உண்மைகள் பேசுவோமா? முதலாவதாக மும்தாஜ் வாங்கிய 4 சத்தியங்கள். மும்தாஜ் மரணத்தின் விளிம்பில் இருக்கும்போது ஷாஜகானிடமிருந்து 4 சத்தியங்களை மும்தாஜ் வாங்கியிருக்கிறார். அதில் முதலாவது சத்தியம், தங்களுடைய காதலுக்கு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் என்பது. மும்தாஜ் நினைத்ததை விட ஷாஜகான் மும்தாஜ் மீது பேரன்பு கொண்டிருந்தது தாஜ்மஹாலை பார்த்தாலே நமக்கு தெரிகிறது அல்லவா? இரண்டாவதாக மும்தாஜின் உடல் அடக்கம் செய்யப்பட்டிருந்த அந்த ஒரு இடம். முதன் முதலாக பர்கான்பூர் என்னும் இடத்தில் இருக்கக்கூடிய புலாரா மஹால் என்னும் இடத்திலேதான் மும்தாஜினுடைய உடல் என்பது அடக்கம் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அங்கே அவருக்கு நினைவிடம் கட்ட ஷாஜகானுக்கு மனம் இல்லை. ஆக்ராவில கட்ட ஷாஜகான் திட்டவட்டமாயிருந்தார். அதனால புதைக்கப்பட்ட இடத்திலிருந்து மும்தாஜினுடைய உடல் என்பது தோண்டி எடுக்கப்பட்டது 1631ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திலே. தோண்டி எடுக்கப்பட்ட அந்த உடல் ராஜ மரியாதையுடனே ஆக்ராவிற்கு கொண்டு செல்லப்பட்டு மறு அடக்கம் செய்யப்பட்டது. அந்த மறு அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்திலேதான் தாஜ்மஹாலுடைய கட்டடப்பணி தொடங்கப்பட்டது. மூன்றாவதாக கட்டினவர்களுடைய விரல்களை ஷாஜகான் வெட்டினாராம். தாஜ்மஹால் போல வேறு எங்கும் கட்டடம் உருவாகக்கூடாது என்பதற்காக அதன் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த அந்த தொழிலாளர்களுடைய விரல்களை எல்லாம் ஷாஜகான் வெட்டி எடுத்து விட்டதாக ஒரு தகவல் பரவி கிடக்கிறது. ஆனால் இதற்கான எந்த ஒரு ஆதாரமும் வரலாற்றுல கிடையாது. சின்ன சின்ன சங்கதிகளை கூட பெரிதாக பதிவு செய்யப்பட்டிருந்த அந்த காலகட்டத்துல இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருந்தால் கண்டிப்பாக அதற்கு பதிவு இருந்திருக்கும். சாதாரணமாக யோசிச்சு பார்த்தா கூட 20 ஆண்டுகள் வெவ்வேறு கால சூழ்நிலைகள் பல நாட்டு நிபுணர்களால கட்டி எழுப்பப்பட்ட அந்த தாஜ்மஹாலுக்கு பிறகு அப்படி ஒரு சம்பவம் வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. நான்காவதாக 1632ஆவது ஆண்டுதான் தாஜ்மஹாலுடைய கட்டடப்பணி என்பது தொடங்கப்பட்டது. இதிலே 20,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள், 1000க்கும் மேற்பட்ட யானைகளை கொண்டுதான் ஷாஜகானுடைய கனவு மாளிகையானது கட்டி முடிக்கப்பட்டது. ஐந்தாவதாக முகலாயர் ஆட்சி காலங்கள்ல இஸ்லாமியர்கள் மட்டும்தான் தாஜ்மஹாலுக்குள்ள அனுமதிக்கப்பட்டார்களாம். அதன் பின்னர் தான் எல்லோரும் பார்த்து மகிழும் ஒரு இடமாக தாஜ்மஹால் என்பது மாற்றப்பட்டது. சுமார் 80 லட்சம் பேர் ஒரு ஆண்டுக்கு தாஜ்மஹாலை வந்து பார்த்து ரசிக்கிறார்கள். இதில் 8 லட்சம் பேர் வெளிநாட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆறாவதாக, இந்த அதிசயத்தை காப்பாற்றினவர் யார் தெரியுமா? இன்று இந்த உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு கட்டிடமாக தாஜ்மஹால் இருந்து வருகிறது. ஆனால் அன்று ஒரு சில வெள்ளைக்கார அதிகாரிகளுக்கு இந்த தாஜ்மஹால் மீது இனம் புரியாத வெறுப்பு ஏற்பட்டது. அந்த தாஜ்மஹாலில் பொறிக்கப்பட்டிருந்த விலைமதிப்பற்ற கற்களை எல்லாம் சுரண்டி எடுக்க தொடங்கினார்கள். அதன் பிறகு தாஜ்மஹாலை இடித்து விடலாம் என்ற யோசனைகளும் பலர் கூறியிருந்தார்கள். ஆனால் அன்றைக்கு வைஸ்ராயாக இருந்த கர்சன் பிரபு என்பவர்தான் இந்த அபத்தமான யோசனைகளை எல்லாம் நிராகரித்து தாஜ்மஹாலை பாதுகாப்பதற்கான வழிகளையும் சட்டங்களையும் இயற்றினார். ஏழாவதாக, இந்த தாஜ்மஹால் என்பது எந்த கட்டட பாணியை சேர்ந்தது? தாஜ்மஹால் என்பது குறிப்பிட்ட கட்டட பாணியை சேர்ந்தது கிடையாது. இஸ்லாமிய, இந்திய, பாரசீக மற்றும் துருக்கி நாட்டவரின் பாணிகளை எல்லாம் குலைத்து எழுப்பப்பட்ட கட்டிடம் தான் இந்த தாஜ்மஹால் என்பது. எட்டாவதாக, தாஜ்மஹாலிற்கு உள்ளிருக்கக்கூடிய ஒரே ஒரு கையெழுத்து என்பது யாருடையது? தாஜ்மஹாலிற்கு உள்ளே திருக்குரான் வாசகங்களை பொறிப்பதற்காக ஒரு உலக பிரசித்தி பெற்ற ஒரு கலைஞரிடம் பேசியிருந்தார்களாம். அதற்கு அவர், என்னுடைய கலைத்திறமையை எங்கே காட்டினாலும் அதற்கு கீழே கையெழுத்திடுவது என்பது என்னுடைய வழக்கம், அதற்கு அனுமதித்தால் மட்டும்தான் பணி செய்வேன் என்று கூறினாராம். அவருடைய கோரிக்கை ஏற்கப்பட்டது. அந்த தாஜ்மஹாலிற்குள்ளே அவருடைய கையெழுத்து மட்டும் இருக்கிறது. வேறு எவருடைய படங்களோ பெயர்களோ அந்த தாஜ்மஹாலுக்குள்ளே கிடையாது. ஒன்பதாவதாக, தாஜ்மஹாலுடைய நிறம். முழுவதுமாக வெள்ளை நிற கற்களால கட்டி எழுப்பப்பட்ட இந்த காதல் சின்னம் பல நேரங்கள்ல மாறுபட்ட வண்ணங்கள்ல காட்சியளிக்கும். சூரியன் உதயமாகும் போது இளஞ்சிவப்பு நிறத்திலும், நண்பகல் வேளையில எல்லாம் பால் வண்ணத்திலும், சூரியன் அடங்கும் நேரம் தங்க நிறத்திலும், இரவுகள்ல வெள்ளியை போல தோன்றுமாம். குறிப்பாக பௌர்ணமி நாட்கள்ல கொள்ளை அழகாக தெரியுமா. இறுதியாக தாஜ் திருவிழா. ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதங்கள்ல தாஜ் மகோத்சவம் என்கிற திருவிழா என்பது 10 நாட்களாக கொண்டாடப்பட்டு வருமாம். இதிலே தாஜ்மஹாலை சுற்றி பல கண்காட்சிகள், ஊர்வலங்கள் என தாஜ்மஹாலை சுற்றி உள்ள பகுதிகள் எல்லாம் களை கட்டி இருக்குமாம். மும்தாஜ் மீது ஷாஜகான் கொண்டிருந்த பேரன்போட வெளிப்பாடுதான் இந்த தாஜ்மஹால் என்பது. பலரும் அறியாத உண்மைகளை இன்று பேசினோம். இதுல உங்களுக்கு புதிதாய் தோன்றின விஷயம் எது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.